Welcome back our channel. H1B visa கட்டண உயர்வு, இந்தியாவில் புதிய கிளையை தொடங்கும் அமெரிக்கா நிறுவனம். இதில் H1B visa மட்டும் இல்லை, அமெரிக்காவில் படிக்கும் மாணவர்களுக்கே செக்கு, அதிர்ச்சி தரும் திட்டம். இதெல்லாம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். H1B visa பிரச்சனை என்ன, அமெரிக்கா போனால் போகட்டும், இந்தியாவில் வந்து இந்தியர்களை வரவேற்கிறதுக்கு சீனா, ஜெர்மனி, நியூசிலாந்து அப்படின்ட்டு அவங்கெல்லாம் வந்து ரெடியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தோம்னா H1B visa பெற்றுள்ள முன்னணி அமெரிக்க நிறுவனங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த H1B visa அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் இந்த H1B visa அப்படிங்கிறது அமெரிக்காவோட நான் இமிக்ராண்ட் ஒர்க் விசா தான். அதாவது இதோட காலப்பிரிவு பணியாளரோட விசான்னு சொல்லலாம். இது ஸ்பெஷாலிட்டி ஆக்குபேஷன் பணிகளுக்கு வழங்கப்படுது. அதாவது தொழில்நுட்பம், அறிவியல், கணினி, இன்ஜினியரிங் போன்ற துறைகள் அல்லது அந்த துறையில் பட்டம் அல்லது அதற்கு சமமான தகுதி தேவைப்படுது. அவங்க மட்டும்தான் இந்த விசாவுக்கு அப்ளை பண்ண முடியும். ஒரு அமெரிக்கா நிறுவனம் அந்த வெளிநாட்டு நிபுணரை கடமையாய் பணியமர்த்த விரும்புச்சு அப்படின்னா அந்த நிறுவனம் USCISக்கு விண்ணப்பிக்கும், பெட்டிஷன் செய்யணும். ஆரம்ப காலம் 3 வருஷம்தான். அதை சம்மந்தமாக நீட்டிக்கலாம். அது இன்னொரு 3 வருஷம் நீட்டிக்கலாம். மொத்தமாக ஒரு 6 வருஷம் வரைக்கும் இந்த வசதியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். H1B விசாங்கிறது டியூயல் இன்டென்ட் விசா. அதாவது அமெரிக்க நிராதர குடியுரிமையை கிரீன் கார்டை நோக்கி விண்ணப்பிக்கிறதுக்கும் இந்த யூஸ் பண்ணுவாங்க. அவ்விசாக்கள் 2 வகை வரையறுக்கைகள் உட்படும். ஒன்று என்ன அப்படின்னா H1B, அதாவது H1Bயில் வந்து 65,000 இடம் மட்டும்தான். அப்புறம் US, இது வந்து முகம் வருமான முனைவர் பட்டம் பெற்றோருக்கு மேலதிக 20,000 இடங்கள் மட்டும்தான். இதில் மாஸ்டர்ஸ் கேப்னு சொல்லுவாங்க. இதில் 20,000 பேர் மட்டும்தான் பண்ணலாம். அதுக்கு வந்து H1Bக்கு 65,000 இடங்கள் மட்டும்தான் ஒதுக்கீடு செஞ்சுருந்தாங்க. 2025 ஆண்டில் முதல் பாதியில் பார்த்தோம்னா அமேசான் வந்து மிகவும் அதிக H1B விசாக்களை பெற்ற நிறுவனமாக இருந்துச்சு அப்படின்னு செய்திகள்லாம் சொல்லுது. அடுத்ததாக பார்த்தோம்னா TCS, Tata consultancy service இருக்கு இல்லைங்களா, இது 2ஆம் இடத்துல இருந்ததாக சொல்லப்படுது. அந்த செய்தியின்படி பார்த்தோம்னா இந்தியர்கள் H1B விசால மிக அதிக பங்கு வகிக்கிறாங்க ஐடி தொழில்நுட்பத்துறையிலையும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்தோம்னா கல்வி தகுதி என்ன, தொழில்நுட்பத்துறை என்ன, விண்ணப்பிக்க செயல்முறை என்ன போன்ற விசாரணைகள்லாம் நடத்திட்டு 2025 to 26 காலத்திற்கான H1B விதிமுறைகள், கட்டணங்கள், மாற்றங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இல்லை H1B visa அப்படின்னா யாருக்கெல்லாம் கிடைக்கும் இந்த விசா அப்படின்னு பார்த்தோம்னா speciality occupation jobs, IT, software, data science and science, engineering, medicines, finance போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு குறைந்தது ஒரு பேச்சுலர் டிகிரி, அதாவது 4 வருஷம் படிச்சிருக்கணும், இல்லை அதற்கு இணையான அனுபவம் இருக்கணும். அவங்க மட்டும்தான் இந்த விசாவுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஒரு யூஎஸ் எம்ப்ளாயர் ஸ்பான்சர் பண்ணணும். நீங்கள் தனியாக வந்து இந்த விசாவுக்கு அப்ளை பண்ண முடியாது. விண்ணப்பிக்க ப்ராசஸ் பார்த்தோன்னா எம்ப்ளாயர் ஸ்பான்சர்ஷிப், உங்களுக்கு வேலை தரும் நிறுவனம் தான் வந்து அதை அப்ளை பண்ணி தர முடியும். அதாவது அமேசானாக இருக்கட்டும், TCSஆக இருக்கட்டும், இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணி தருவாங்க. இது USCISக்கு விண்ணப்பிக்கணும். அடுத்து LCA, labour condition application பார்த்தோம்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் லேபரில் அப்ரூவ் வாங்கணும். அடுத்து H1B lottery, ஏன்னா ஆண்டுதோறும் ஃபிக்ஸ்டு குவாட்டா தான். அதாவது என்ன அப்படின்னா 65,000 விசாஸ் மட்டும்தான் ஜென்ரல் கேப்பில் இருக்கும். இன்னொன்று 20,000 விசாஸ் வந்து யூஎஸ் மாஸ்டர் டிகிரி ஹோல்டர்ஸ்க்கு வந்து அது வச்சுருப்பாங்க.
இதில் வந்து பெட்டிஷன் அப்ரூவல் பார்த்தோம்னா USCIS வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. விசா ஸ்டாம்பிங் பார்த்தோம்னா உங்கள் நாட்டில் உள்ள US எம்பாசிஸில் ஸ்டாம்பிங் பண்ணிக்கலாம். கால வரையறை பார்த்தோம்னா இனிஷியல் வேலிடிட்டி 3 வருஷம் தான். எக்ஸ்டென்ஷன் கூடுதலாக பார்த்தோம்னா இன்னும் 3 வருஷம், அதிகபட்சமாக 6 வருஷம் வரைக்கும் தான் இது வந்து இருக்கும். இதோட நன்மைகள் பார்த்தோம்னா அமெரிக்காவில் சட்டப்படி வேலை செய்யலாம், நல்ல சம்பளம், ஃபேமிலி டிபெண்ட்ஸ் H1 visa அழைத்து கொள்ளலாம், க்ரீன் கார்டுக்கு வழி திறன் இது வந்து டூயல் இன்டென்ட் விசாவாக இருக்கும். இதில் சிரமங்கள் பார்த்தோம்னா இயர்லி லாட்ரி சிஸ்டம் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது, ஏன்னா குறிப்பிட்ட சீட்ஸ் மட்டும்தான் இருக்குது. அண்ட் எம்ப்ளாயர்ஸ்க்கு டிபெண்ட்ஸ் வேலை பார்த்தோம்னா புதிய ஸ்பான்சர் தேவைப்படுவாங்க. அதிக காம்படிஷன், பெரும்பாலும் இந்தியர்கள் அதிகமாக அப்ளை பண்ணுறாங்க. இப்போ 2025 பார்த்தோம்னா அமேசான் தான் அதிகமாக H1B approval பெற்ற நிறுவனமாக இருக்குது. அடுத்த இடத்துல பார்த்தோம்னா TCS, Infosys, Google, Microsoft, மீட்டாலாம் இருக்குது. அதிகமாக H1B visa holders வந்து இந்தியர்களாக தான் இருக்காங்க. இப்போ இந்த H1B visa பிரச்சனை பார்த்தோம்னா அமெரிக்கா போனால் போகட்டும், இந்தியாக்களை வரவிருக்கும் சீனா, ஜெர்மனி. இனி H1B visa மூலம் அமெரிக்கா வருபவர்களுக்கு தொகை $1 லட்சம். இந்திய ரூபாயில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 88 லட்சம் ரூபாய். இது கடந்த 21ஆம் தேதியிலேருந்து அமெரிக்க அரசு அமல்படுத்திய ஒரு அதிரடி திட்டமாக இது பார்க்கப்படுது. பொதுவாக H1B visa மூலம் பிற நாட்டை சேர்ந்த அறிவியல், தொழில்நுட்பம், இன்ஜினியரிங், கணிதம் ஆகிய துறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் அமெரிக்காவுக்கு செல்வாங்கங்க. H1B visa மூலம் அமெரிக்காவுக்கு அதிகம் செல்லும் டாப் 2 நாடு தாங்க. ஒன்று பார்த்தோம்னா இந்தியா. இந்தியாவில் வந்து 67% பேர் இந்தியர்கள் தான். சீனா அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. அவங்க வந்து 11% பேர் தான் வந்து போயிட்டுருக்காங்க. அமெரிக்காவின் இந்த புதிய நடைமுறையால் ஏகப்பட்ட இந்திய இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்கங்க. இந்த சூழலை பயன்படுத்தி ஒரு சில நாடுகள் ஸ்கோர் செய்ய நினைக்கிறாங்க. இந்திய இளைஞர்களை தங்களது நாட்டின் பக்கம் இழுக்க விரும்புகிறாங்க. இதில் நம்பர் 1 இடத்தை பிடித்துள்ள நாடு தான் சீனா. அமெரிக்கா H1 விசாவுக்கு கட்டணத்தை உயர்த்திய அடுத்த நாளே சீனா வந்து K visa என்கிற ஒரு புதிய விசா நடைமுறையை அறிமுகப்படுத்தியிருக்காங்கங்க. இதில் கே விசானா என்னன்னு பார்த்தோம்னா இது அறிவியல், தொழில்நுட்பம், இன்ஜினியரிங் மற்றும் கணித பட்டதாரிகளுக்கு வழங்கப்படும் சீன விசா. இந்த விசாவை பெற இந்த துறைகளில் குறைந்தபட்சம் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேணுங்க. இந்த விசாவிற்கு விண்ணப்பிப்பவர்கள் வயது, கல்வி, அனுபவங்கள் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. சீனா வழங்கும் பிற விசாக்களை விட இந்த விசாவிற்கு கூடுதலாக வந்து வசதிகள் அளிக்கப்பட்டிருக்குங்க. இது வரும் அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து அமலுக்கு வரப்போகுது. இப்போ வந்து நேரடியாகவே அழைக்கும் ஜெர்மனி. சீனா வந்து இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க மறைமுகமாக. ஆனால் நேரடியாகவே வந்து ஜெர்மனி அழைக்கிறாங்க. எப்படின்னா சீனாவது சுற்றி வளைச்சி அனைத்து நாட்டு இளைஞர்களுக்கும் விசா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவின் ஜெர்மனி தூதர் பிலிப் அக்கர்மன் வந்து எக்ஸ் தளத்தில் திறன் பெற்ற அனைத்து இந்தியர்களுக்கும் இதோ என் அழைப்பு. IT management, அறிவியல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் இந்தியர்களுக்கான சிறந்த வேலைவாய்ப்புகளையும் தனது நிலையான குடியேற்ற கொள்கைகளாகவும் ஜெர்மனி தனித்து நிற்கிறது அப்படின்னு பதிவிட்டிருக்காருங்க. அடுத்தது பார்த்தோம்னா நியூசிலாந்து. நியூசிலாந்தும் இது வரைக்கும் இருந்த திறமையான புலம்பெயர்ந்தோர் பிரிவில் SMC இருந்த குடியிருப்பு விசா நடைமுறைகளை தளர்த்தி புதிய மாற்றங்களை கொண்டு வர உள்ளதுங்க. அதாவது 1-3 நிலையில் இருந்த திறன் பணிகளில் இருப்பவர்களை 2 ஆண்டுகள் நியூசிலாந்திலிருந்து உட்பட 5 ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்றிருக்கணும். நியூசிலாந்தின் சராசரி சம்பளத்தை தாண்டி 1.1 மடங்கு உயர்வாக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வர்த்தகம் மற்றும் டெக்னிக்கல் துறைகளில் பணிபுரிவுகளின் நிலை வந்து 4 அல்லது உயர்கல்வி பெற்றிருக்கணும். இவங்களுக்கு 18 மாதம் நியூசிலாந்துலேருந்து உட்பட இருந்துச்சு உட்பட 4 ஆண்டு பணி அனுபவம் இருக்கணும். அவங்க தான் குறைந்தபட்சம் நியூசிலாந்தில் சராசரி சம்பளம் அளவுக்காவது சம்பாதிக்கணும். இந்த இரு பிரிவினருக்கு அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் குடியிருப்பு விசா வழங்கப்பட உள்ளது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாடுகளும் புதிய விசாக்களை அறிமுகப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா ஏற்கனவே இருக்கும் நடைமுறைகளை தளர்த்திட்டு இருக்காங்க. இது அனைத்துமே ஒரு திறன் வாய்ந்த இந்தியர்களுக்கான சிறப்பு வாய்ப்பு தான். இந்தியர்களின் ஐடி ஜாப்ஸ்க்கு வெடிவைக்கும் ட்ரம்ப் இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அமெரிக்க செனட்டர் கிராக்ஸ் வெளிநாட்டு மாணவர்களுக்கான பணி அங்கீகாரங்களை நிறுத்துமாறு உள்நாட்டு பாதுகாப்பு துறையை DHS வலியுறுத்துறாங்க. இந்த நடவடிக்கை நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு அமெரிக்கர்களுக்கு எதிரான போட்டியை உருவாக்குது என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்காரு. செனட்டர் கிராஸ்லி வெளியிட்டுள்ள பதிவில் அமெரிக்கர்களுக்கு எதிராக போட்டியிடும் மாணவர் விசாதாரர்களுக்கு பணி அங்கீகாரங்களை DHS நிறுத்துவது அவசியம். இந்த சட்டத்தை நேரடியாக மீறுவதோடு தொழில்நுட்ப ரீதியாக அமெரிக்காவை பாதிக்கும். இது அமெரிக்காவிற்கு ஆபத்தை விளைவிக்கும். வெளிநாட்டு மாணவர் விசாதாரர்களுக்கான பணி அங்கீகாரங்களை முடிவுக்கு கொண்டு வருமாறு DHS செயலாளருக்கு நான் கடிதம் அனுப்பியுள்ளேன் என்று அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த உத்தரவு அமலுக்கு வந்துச்சுன்னா ஆப்டோனஸ் பிராக்டிஸ் ட்ரைனிங் அது OPT திட்டமும் இதன் கீழ் வந்துடும். இந்த பயிற்சி திட்டம் சர்வதேச மாணவர்கள் பட்டம் பெற்ற பிறகு 12 முதல் 36 மாதங்கள் வரை அமெரிக்காவில் பணிபுரிய அனுமதிக்குது. தொழில் குறிப்பாக அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் துறைகளில் அமெரிக்காவில் வேலைவாய்ப்புகளை தேடும் மாணவர்களுக்கு OPT அப்படிங்கிறது ஒரு முக்கிய பாதையாக கருதப்படுது. தற்போதைய விதிகளின்படி F1 விசாக்களில் உள்ள வெளிநாட்டு மாணவர்களை முதல் கல்வியாண்டில் வளாகத்திற்கு வெளியே வேலை செய்ய அனுமதிக்கப்படுறதில்ல. இருப்பினும் அவர்கள் OPT அல்லது கரிக்குலர் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் CPT மூலம் பணி அங்கீகாரத்துக்கு விண்ணப்பிக்கலாம். இதில் OPT 12 மாதங்கள் வரை பணி அங்கீகாரத்தை வழங்குது. இதில் ஸ்டெம் பட்டதாரிகளுக்கு மேலும் 24 மாதம் நீட்டிக்கிறாங்க. இதில் கரிக்குலர் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் அப்படிங்கிறது CPTங்கிறது பாடத்திட்டத்துடன் தொடர்புடைய இன்டர்ன்ஷிப் அல்லது நடைமுறை பயிற்சிகளை அனுமதிக்குது. கரிக்குலர் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் CPT பார்த்தோம்னா விண்ணப்பங்களுக்கு மாணவர்களின் பல்கலைக்கழகம் மற்றும் அமெரிக்க குடிவரவு அதிகாரிகளின் ஒப்புதல் வேணும். இப்போ சக் கிராஸ்லி இந்த கருத்து H1B visa திட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் கொண்டு வந்த பெரிய மாற்றங்களுக்கு பிறகுதான் இது வந்திருக்கு. செப்டம்பர் 21 முதல் அமலுக்கு வரும் வகையில் புதிய H1B மனுக்களுக்கான கட்டணம் வந்து டாலர் வந்து $1,00,000 உயர்த்தப்பட்டிருக்கு. முன்னதாக இத்தகைய மனுக்களுக்கான கட்டணம் $2,000லேருந்து $5,000 வரைக்கும் தான் இருந்துச்சு. அதிபர் ட்ரம்பின் H1B visa திட்ட சீர்திருத்தம் இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்களையும் திறமையான நிபுணர்களையும் பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2025 செப்டம்பர் 19 அன்று அமெரிக்க நிர்வாகம் H1B visa கட்டணத்தை ஆண்டுக்கு $1,00,000 உயர்த்துவதாக அறிவிச்சாங்க. H1B திட்டம் இந்த நிறுவனங்களுக்கு இந்தியா, சீனா போன்ற நாடுகளில் இருந்து நூற்றாயிரக்கணக்கான உயர்திறன் கொண்ட ஊழியர்களை பணியமர்த்த உதவியது. தற்போது இந்த ட்ரம்ப் வந்து செக் வச்சிருக்காரு. H1B விசால 3 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். இதை ஒரு முறை புதுப்பித்து மொத்தம் 6 ஆண்டுகள் வரை பயன்படுத்தலாம். விண்ணப்பதாரர்கள் அமெரிக்க முதலாளியால் ஸ்பான்சர் செய்யப்பட வேணும். இந்த திட்டத்திற்கு ஆண்டுக்கு 65,000 விசாக்கள் என்ற உச்சவரம்பு இருக்கு. அமெரிக்க பல்கலைக்கழகங்களிலிருந்து மேம்பட்ட பட்டம் பெற்றவர்களுக்கு கூடுதலாக 20,000 விசாக்கள் வந்து ஒதுக்கப்படுது. அதிக தேவை காரணமாக விசாக்கள் வந்து பொதுவாக லாட்ரி முறை மூலம் தான் ஒதுக்கப்பட்டுருக்கு. H1B திட்டம் முக்கியமாக தொழில்நுட்பம், பொறியியல், மருத்துவம், ஆராய்ச்சி மற்றும் பிற சிறப்பு துறைகளில் பணிபுரியும் உயர்திறன் கொண்ட வெளிநாட்டு நிபுணர்களுக்கு பயனளிக்குது. 2015ஆம் ஆண்டில் ஒவ்வொரு ஆண்டும் அனுமதிக்கப்பட்ட H1B விண்ணப்பங்களில் 70%க்கும் அதிகமானவை இந்தியர்களுக்கு தான் கிடைச்சிருக்கு. சீனர்கள் ரெண்டாவது பெரிய குழுவாக இருக்காங்க. இவர்கள் சுமார் 11% விசாக்களை மட்டும்தான் பெற்றுட்ருக்காங்க. 2022 அக்டோபர் முதல் 2023 செப்டம்பர் வரை சுமார் 4 லட்சம் H1B விசாக்களில் 72% இந்தியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இன்ஃபோசிஸ், TCS, HCL, Wipro உள்ளிட்ட முன்னணி இந்திய ஐடி நிறுவனங்கள் இந்த காலகட்டத்தில் சுமார் 20,000 ஊழியர்களுக்கு விசா வழங்கியிருக்கு. இப்போது புதிய விதியால் இந்தியர்கள் கடுமையாக பாதிக்கப்படும் அபாயத்தில் இருக்கோம். அமெரிக்காவின் H1B visa கட்டணங்கள் அதிகரித்ததுனால அசென்சர் நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, அது இந்தியாவில் ஒரு புதிய கிளை ஒன்று அமைச்சு அதில் 12,000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்க திட்டமிட்டிருக்காங்கங்க. H1B விசாவுக்கான கட்டணங்கள் சமீபத்தில் $1,00,000 உயர்த்தப்பட்டிருக்காங்க. இந்த மாற்றம் செப்டம்பர் 21 முதல் நடைமுறைக்கு வந்திருக்கு. இந்த திடீர் கட்டண உயர்வால் அசென்சர் நிறுவனத்தின் இந்த அறிவிப்பு முக்கியத்துவம் பெறுது. அசென்சர் நிறுவனம் புதிய வளாகம் அமைப்பதற்காக விசாகப்பட்டினம் அருகே ஒரு 10 ஏக்கர் நிலம் ஒதுக்கி தருமாறு ஆந்திர அரசிடம் கோரிக்கை விடுத்திருக்காங்க. அசென்சர் நிறுவனத்தில் உலக அளவில் உள்ள 7,90,000 ஊழியர்களில் சுமார் 3 லட்சம் பேர் இந்தியர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய வளாகத்திற்கான முதலீடு குறித்த தகவல் இன்னும் வெளியாகப்படல. இதேபோல் டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் மற்றும் காக்னிசன்ட் போன்ற நிறுவனங்களும் இந்தியாவில் புதிய அலுவலகங்களை தொடங்க ஆர்வம் காட்டி வருவதாக கூறப்படுதுங்க. அமெரிக்காவில் உள்ள முன்னணி நிறுவனங்கள் நிறைய இருக்குது. தங்களது வெளிநாட்டு ஊழியர்களுக்கு H1B visa பெற்று அமெரிக்கா வரவழைத்து பணி வாய்ப்புகளை வழங்கியிருக்குது. அந்த வகையில் அமெரிக்காவில் இருக்கும் அமேசான் நிறுவனம் தான் முதலிடத்தில் இருக்குது. அதாவது 2025ஆம் ஆண்டில் முதல் பாதியில் அதிக H1B visa பெற்றிருப்பது அமேசான் நிறுவனம் தான். அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவைத்துறையின் இணையதளத்தில் வெளியாகியிருக்கும் தரவுகளின்படி வணிக நிறுவனமான அமேசான் 2025ஆம் ஆண்டு ஜூன் 30 வரை 10,000.
1,00,044 H1B விசாக்களை பெற்றுள்ளதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த இடத்துல டாடா கன்சல்டன்சி சேவை நிறுவனம் 5505 H1B விசாக்களுக்கு இரண்டாவது இடத்து விசாக்களை பெற்று ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் இது 5189 விசா, மெட்டா வந்து 5123 விசா, ஆப்பிள் வந்து 4222 ஆகிய முறை மூணாவது இடம், நாலாவது இடம், அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. இந்த நிறுவனங்கள்லாம் வெளிநாடுகளில் இருக்கும் திறமை வாய்ந்த ஊழியர்களை தங்களது பொறியியல் ஆராய்வு மேம்பாட்டுத் துறைகளில் பணியாற்ற H1B visa அனுமதி பெற்று அமெரிக்காவுக்கு அழைத்து வந்து பணியமர்த்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவின் கடந்த ஆண்டு H1B visa பெற்ற நாடுகளில் இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. அமெரிக்கா வழங்கிய ஒட்டுமொத்த விசாவில் 71% இந்தியர்கள் தான் பெற்றிருக்காங்க. இதில் H1B visa கட்டணத்தை ரூபாய் 1.47 லட்சத்திலிருந்து ரூபாய் 88 லட்சமாக உயர்த்தும் உத்தரவுல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வெள்ளிக்கிழமை கையொப்பமிட்டிருக்காரு. இதை தொடர்ந்து வெளிநாட்டில் இருந்து அமெரிக்கா H1B visa பெற்று பணியாற்றும் ஒரு பணியாளருக்கு 88 லட்சம் ரூபாய் கட்டணத்தை அவர் பணியமர்த்தும் நிறுவனங்கள் செலுத்தணும் அப்படின்னு வர்த்தகத்துறை அமைச்சர் ஹோவர்ட் லுட்னிக் தெரிவிச்சிருக்காரு. இந்த அமெரிக்காவில் H1B visa பெற்ற பணியாளர்கள் மட்டுமின்றி நிறுவனங்களுக்கும் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதையடுத்து பார்த்தோம்னா ஏற்கனவே H1B visa வச்சிருக்கவங்க அல்லது புதுப்பிக்கிறவங்களுக்கு இந்த கட்டண உயர்வு பொருந்தாது அப்படின்னு, ஒரு முறை மட்டும்தான் செலுத்தணும் அப்படின்னும், கட்டணம் என்ன ஒரு முறை செலுத்த கட்டணம் தான் அப்படின்னு அமெரிக்க அரசு விளக்கம் அளிச்சிருக்காங்க. அமெரிக்க பணியாளர்களை பாதுகாத்து H1B visa நடைமுறையில் சீர்திருத்தம் மேற்கொள்ளும் நோக்கில் விசா கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி 2026ஆம் ஆண்டு நிதியாண்டு காலத்துக்கு விண்ணப்பித்தவர்கள் உட்பட செப்டம்பர் 21 தேதிக்கு பிறகு விண்ணப்பித்தவர்கள் மட்டுமே இந்த கட்டணத்தை செலுத்தணும். அதற்கு முன்பாக விண்ணப்பித்தவர்கள், புதுப்பிப்பதற்காக விண்ணப்பத்தை சமர்ப்பித்தவர்கள் மற்றும் அமெரிக்காவில் மீண்டும் நுழையும் H1B விசாதாரர்களுக்கு இந்த புதிய கட்டணம் பொருந்தாது அப்படிங்கிறது ஓரளவுக்கு நிம்மதி ஏற்படுத்தியிருக்கதா சொல்கிறாங்க. Thank you. உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங் my channel.